புனித அந்திரேயா திருத்தூதர் விழா முதல் வாசகம் அறிவிக்கப்படாத ஒன்று பற்றி அவர்கள் எவ்வாறு கேள்வியுறுவார்கள் அனுப்பப்படாமல் அவர்கள் எவ்வாறு அறிவிப்பார்கள் திருத்தூதர் பவுல் ரோமேருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம் அதிகாரம் பத்து இறை வார்த்தைகள் ஒன்பதிலிருந்து பதினெட்டு முடிய சகோதர சகோதரிகளே இயேசு ஆண்டவர் என வாயார அறிக்கையிட்டு இறந்த அவரை கடவுள் உயிர்த்தெழ செய்தார் என நீங்கள் உள்ளூர நம்பினால் மீட்பு பெறுவீர்கள் இவ்வாறு உள்ளூர நம்புவோர் கடவுளுக்கு ஏற்புடையவர் ஆவார் வாயார அறிக்கையிடுவோர் மீட்பு பெறுவர் ஏனெனில் அவர் மீது நம்பிக்கை கொண்டோர் வெட்கத்திற்கு உள்ளாக மாட்டார் என்பது மறைநூல் கூற்று இதில் யூதர் என்றோ கிரேக்கர் என்றோ வேறுபாடு இல்லை அனைவருக்கும் ஆண்டவர் ஒருவரே அவரை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் அவர் அளவற்ற நலன்களை பொழிகிறார் ஆண்டவரின் திருப்பெயரை அறிக்கையிற்று மன்றாடுகிறவர் எவரும் மீட்பு பெறுவர் என்று எழுதியுள்ளது அல்லவா ஆனால் அவர் மீது நம்பிக்கை கொண்டிருந்தால் அஞ்சி ஆனால் அவர் மீது நம்பிக்கை கொண்டிருந்தால் அன்றி அவர்கள் எவ்வாறு அவரை நோக்கி மன்றாடுவார்கள் தங்கள் கேள்வி ஒருவர் மீது எவ்வாறு நம்பிக்கை கொள்ளுவார்கள் அறிவிக்கப்படாத ஒன்று பற்றி அவர்கள் எவ்வாறு கேள்வி உருவார்கள் அனுப்பப்படாமல் அவர்கள் எவ்வாறு அறிவிப்பார்கள் இதை பற்றியே நற்செய்தி அறிவிப்போரின் பாதங்கள் எத்தனை அழகா இருக்கின்றன என்று மறைநூலில் எழுதியுள்ளது ஆயினும் எல்லோருமே நற்செய்தியை ஏற்றுக்கொள்ளவில்லை இதை குறித்து எசையா ஆண்டவரை நாங்கள் அறிவித்ததை நம்பியவர் யார் என்று முறையிடுகிறார் ஆகவே அறிவிப்பதை கேட்டால்தான் நம்பிக்கை உண்டாகும் கிறிஸ்துவை பற்றிய செய்தி அறிவிக்கப்பட்டால்தான் அதை கேட்க வாய்ப்பு உண்டு அப்படியானால் அவர்கள் கேட்கப்படவில்லை என்று சொல்ல முடியுமோ எப்படி சொல்ல முடியும் ஏனெனில் அவர்களது அறிக்கை உலகெங்கும் சென்றடைகிறது அவர்கள் கூறும் செய்தி உலகின் கடை எல்லை வரை எட்டுகின்றது இது ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி நற்செய்தி வாசகம் பலைகளை விட்டுவிட்டு இயேசுவை பின்பற்றினார்கள் மத்தேவு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் நான்கு வார்த்தைகள் பதினெட்டிலிருந்து இருபத்தி இரண்டு முடிய அக்காலத்தில் இயேசு கலிலிய கடலோரமாய் நடக்கும் பொழுது சகோதரர் இருவரை கண்டார் ஒருவர் பேதுரு எனப்படும் சீமு மற்றவர் அவர் சகோதரரான அந்திரேயா மீனவரான அவ்விருவரும் கடலில் வலை வீசிக் கொண்டிருந்தனர் இயேசு அவர்களை பார்த்து என் பின்னே வாருங்கள் நான் உங்களை மனிதரை பிடிப்பவர் ஆக்குவேன் உடனே அவர்கள் வலைகளை விட்டுவிட்டு விட்டு அவரை பின்பற்றினார்கள் அங்கிருந்து அப்பால் சென்ற பொழுது வேற இரு சகோதரர்களை கண்டார் அவர்கள் செபுதேயாவின் மகன் யாக்கோப்பும் அவர் சகோதரரான யோவானும் ஆவார் தங்கள் தந்தை செபுதேயவுடன் படகில் வலைகளை பழுது பார்த்து கொண்டிருந்தார்கள் எசு அவர்களையும் அழைத்தார் உடனே அவர்கள் தங்கள் படகையையும் தந்தையையும் விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள் இது ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்துவேமக்கு புகழ்